வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை selva studio காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே உள்ளபடியே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நீங்கள் selva studio வீடியோக்களை பகிர்ந்தும் பார்த்தும் வருவதற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தர் மடாலயத்திலே ஒரு பெரிய சிலையை வைத்து, புத்தர் சிலையை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். கலையம்சமிக்க களிமண்ணால் செய்யப்பட்ட சிலையாக அது விளங்கியது. பக்தர்களெல்லாம் அதை பயபக்தியோடு வணங்கி கொண்டிருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த சிலையை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசரம், அவசியம் வந்தது. ஆனால் அந்த பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து, புத்த பிட்சுகளோடு சேர்ந்து என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு பெரிய லாரியை கொண்டு வந்து அதிலே புத்தர் சிலையை ஏற்றி அதை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எங்கு நிறுவப்பட வேண்டுமோ அந்த இடத்தை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். மக்களும் கூடவே வாகனங்களில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென யாருமே எதிர்பார்க்காத அளவில் ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், மின்னல் மின்ன ஆரம்பித்தது, இடி இடிக்க ஆரம்பித்தது, மழை பெய்யக்கூடிய அறிகுறி தோன்றியது. ஐயையோ, மழை பெய்து விட்டால் அந்த களிமண்ணாலான புத்தர் சிலை கரைந்து போய்விடுமே, நாம் இத்தனை நாள் வைத்து வணங்கி பயபக்தியோடு வணங்கிய சிலை அல்லவா, அதை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்திலே இந்த மக்களெல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த புத்தர் சிலைக்கு ஒரு குடையை பிடித்தார்கள். பெரிய குடையை கொண்டு போய் பிடித்தார்கள். ஆனால் மழை நிற்பதாக இல்லை, அந்த குடைக்கெல்லாம் அடங்குவதாக இல்லை. மழை பெரிதாக பெய்ய தொடங்கியது. உடனே அந்த லாரியை ஒரு இடத்திலே நிறுத்திவிட்டு எல்லோரும் சேர்ந்து ரொம்ப வேகமாக உடனடியாக அந்த தென்னங்கீற்றுகளை கொண்டு வந்து ஒரு கூரையை அமைத்தார்கள். அந்த புத்தர் சிலையை சுற்றி ஒரு கூரையை அமைத்து அதை பாதுகாத்து அப்படி வைத்தார்கள். இருந்தாலும் மழை மீண்டும் பெய்ய தொடங்குகின்றது. துரதிருஷ்டவசமாக மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்றும் அடிக்க ஆரம்பித்தது. சூறாவளி காற்று என்றால் அப்படி சுழற்றி அடித்த சூறாவளி காற்றிலே கட்டப்பட்டிருந்த அந்த தென்னங்கீற்றினாலான கூரையும் பீத்து கொண்டு நாலா பக்கமும் தெரித்து போய் விழுந்தது. மக்களெல்லாம் கலங்கி போய் நின்றார்கள். கையறு நிலை அப்படி சொல்லலாம். எல்லாரும் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ந்து போய் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கண்கள் கலங்க கவலையோடு அந்த சிலையை, கரைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மழை சோ என பெய்கின்றது, கொட்டோ கொட்டு என கொட்டி கொண்டிருக்கின்றது. அந்த பெய்த மழையில் புத்தருடைய கண், காது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்தது. மக்களெல்லாம் கவலையோடு அந்த கரைந்து கொண்டிருந்த சிலையை, தாங்கள் இத்தனை நாள் வைத்து வணங்கிய இந்த சிலை கரைகின்றதே தங்கள் கண்முன்னே என்று கலக்கத்தோடு செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்க சொன்னால், களிமண் காது கண் எல்லாம் கரைய கரைய உள்ளே இருந்து தங்கத்தினாலான ஒரு முகம், புத்தர் முகம் வெளிப்பட ஆரம்பித்தது. எல்லோரும் அதை அதிசயத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த களிமண் சிலை முழுவதுமாக அந்த களிமண் எல்லாம் கரைந்து அதற்குள்ளே ஒரு மிகப்பெரிய புத்தர் சிலை, தங்கத்திலான அற்புதமான புத்தர் சிலை ஜொலித்து கொண்டிருந்தது. ஜொலிக்க ஆரம்பித்தது. இதை பார்த்ததும் மக்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம் என்னவென்று சொன்னால், மன்னர் காலத்திலே தங்கத்திலால் செய்யப்பட்ட அந்த புத்தர் சிலை எதிரிகளுடைய தாக்குதலுக்கு உட்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த மன்னர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்களிடமிருந்து அந்த சிலையை காப்பதற்காக, ஏன்னா அன்னைக்கு சிலைகளை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் கொண்டிருந்தார்கள், தங்கம் வெள்ளி எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் கொண்டிருந்தார்கள் இந்த முகலாயர்கள் அவர்களெல்லாம். அவர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக இந்த மன்னர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், தங்கத்தின் மீது முழுக்க களிமண்ணை வைத்து அந்த சிலையை மறைத்திருக்கின்றார்கள். அது தெரியாமல் தான் மக்களும் காலங்கள் உருண்டோடும் பொழுது அது அப்படியே தொடர்ந்து விட்டது. மன்னர்களும் மறைந்து விட்டார்கள். மக்களும் அதை களிமண் சிலையாகவே வைத்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த சிலை அந்த மழையினால், அந்த இடியினால், அந்த சூறாவளியினால் இப்பொழுது தங்கமாக வெளிப்பட்டு நிற்பதை பார்த்ததும் உண்மை மக்களுக்கெல்லாம் விளங்கியது. இன்றைக்கும் அந்த சிலை தாய்லாந்திலே வைத்து வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு செய்தி, நடந்த சம்பவம். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொன்னோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ஒரு சம்பவம் நமக்கு பல நிகழ்வுகளை கற்றுத் தருகின்றது. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் அந்த சூறாவளி, இடி, மழை மாதிரி தான். பயந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். ஒருவேளை எப்படி இதையெல்லாம் சேர்ந்து தங்கத்தை வெளிப்படுத்தியதோ, புத்தர் தங்கச் சிலையை வெளிப்படுத்தியது போல, இந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட நமக்குள் இருக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை வெளிப்படுத்துவதற்காக நமக்கு வரக்கூடியவைகளாக இருக்கலாம். பொதுவாக அப்படித்தான். பிரச்சனைகளை யாரெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்களோ, துணிச்சலோடு அதை எதிர்கொண்டார்களோ, அவர்கள்தான் பிற்காலங்களிலே சிங்கமாக தங்கமாக இந்த மண்ணில் ஜொலித்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே நண்பர்களே, நாம் எதற்கும் கலங்காது எல்லா சூழல்களையும் தாங்கி நிற்போம், தைரியத்தோடு எதிர்கொள்வோம். தங்கமாக நம் ஆற்றல் நிச்சயமாக வெளிப்படும். வணக்கம்.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்.
இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான். அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
ஒரு வரலாற்று சாதனையாளரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு எதிராக இந்த உலகமே திரண்டு நின்றால் உங்களால் என்ன செய்ய முடியும், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த மாவீரன் சொன்னான், எனக்கு முன்னால் எனக்கு எதிராக இந்த உலகமே திரண்டு நின்றால் நான் சற்றே திரும்பி நிற்பேன். இப்பொழுது இந்த உலகமே எனக்கு பின்னால் ஆகிவிடும். அவன்தான் மாவீரன் நெப்போலியன். செல்வா ஸ்டுடியோவுக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் காணொலியை பாருங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் என்று அத்தனை உங்களிடம் கேட்டுக்கொண்டு.